இது காலை நேரம். அப்புறம் பிரேத்தான்பூர் யூனிவர்சிட்டியில தேர்ட் இயர்ல படிக்கிற சில பசங்க. இங்க சாம்னு பேர் கொண்ட ஒரு ஸ்டூடெண்ட் எப்பவும் தன்னுடைய கிளாஸ்ல ஒரு பொண்ணு பிரியங்கா கிட்ட பேசிக்கிட்டே இருந்தான்.
பிரியங்கா, நான் உங்ககிட்ட நிறைய நாளாக டேட் போகலான்னு கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ என் கூட இன்னைக்கு ஈவினிங் டின்னருக்கு வருவியா?
சாம், எனக்கும் வரணும்னு ஆசைதான். ஆனா உனக்கே தெரியும்ல, சிட்டில நிறைய பேர் காணாம போறத பத்தின நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. அதனால என்னோட அப்பா ராத்திரில எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் உனக்கு என் கூட வர ஆசையாக இருக்குல்ல? நாம் இதெல்லாம் இப்போ பண்ணலைன்னா அப்புறம் எப்போ பண்ணுறது? காலேஜுக்கு அப்புறமா நம்ம எப்படியோ நம்ம வழியில் தனித்தனியாக போயிடுவோம்.
நீ சொல்றதெல்லாம் ஓகே தான். சரி, வீட்டில் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இன்னைக்கு நான் உன்னை பார்க்க வரேன். சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்புறம் சாம் ஃபுட் ஸ்டஃப் ரெஸ்டாரண்ட்ல டின்னர் புக் பண்ணான். ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் புறப்படுற நேரம் வரும்போது அப்போ பிரியங்கா சாம் கிட்ட சொன்னா, இன்னைக்கு என்னோட லைஃப்ல ரொம்பவே ஒரு நல்ல நாள். எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா Sam, I am falling for you.
எனக்கும் உன்னை ரொம்ப முன்னாடியே பிடிக்கும் தான். நான் எப்போ உன்னை பார்த்தனோ அப்போவே உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
சரி, அப்போ நான் கிளம்புறேன் சாம். நாளைக்கு நாம பார்ப்போம். அதுவும் இல்லாமல் ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சு.
இரு, நான் உன் கூடவே உன் வீடு வரைக்கும் வரேனே. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் காணாமல் போகிறாங்கன்னு நியூஸ் வந்துட்டு இருக்குல்ல, அதனால இப்போது நைட்டில் உன்னை தனியாக அனுப்புறது நல்லது இல்லைன்னு எனக்கு தோணுது.
சாம் பிரியங்காவை வீட்டில் விடுறதுக்காக அவளோட கூட போனான். ஆனால் திடீர்னு சாம் என்ன சொன்னான்னா,
இன்னைக்கு நாம் வேற ஒரு வழியில் போகலாம். உன்னோட வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு செம்மையான ஒரு ஷார்ட்கட் தெரியும்.
அப்படியா? ஆனால் அந்த வழியை பற்றி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஏன்னா நீ எப்பவும் வேற வழியில் போகிறதுக்கு முயற்சி பண்ணதே இல்லையே.
சரி, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
நீ என் மேலே நம்பிக்கை வச்சா போதும், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
பிரியங்கா சாம் சொன்ன பாதையில போக ஆரம்பிச்சா. திடீர்னு அந்த பாதையில நொறுங்கி உடஞ்சி போன கட்டிடங்கள் தெரிஞ்சது. அப்புறம் சாம் பிரியங்காவை விட முன்னாடி நடந்து போனான். அப்புறம் திடீர்னு சாம் நடு ரோட்ல போய் நின்னுட்டான். என்ன ஆச்சு? நீ எதுக்காக நின்னுட்ட? சாம் எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருந்தான். மறுபடியும் ஒரு முறை பிரியங்கா சாம் கிட்ட கேட்டா, சாம், நீ ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சாம். சீக்கிரமா என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போ ப்ளீஸ். சாம் திரும்பி பார்த்து திடீர்னு என்ன சொன்னான்னா,
காலினி.
திடீர்னு பிரியங்காவுக்கு பின்னாடி இருந்து ஒரு பிசாசு வந்தது. அப்புறம் அவளோட கழுத்தை பிடிச்சிருச்சு.
சாம், ப்ளீஸ் என்னை காப்பாத்து, எனக்கு உதவி பண்ணு சாம்.
காலினி, முதல்ல இவ வாயை மூடு.
காளினி பிசாசு கையால அவளோட வாயை பொத்துச்சு. எனக்கு தேவைப்பட்டது எனக்கு கிடைச்சிருச்சு. நீ உண்மையிலேயே ரொம்ப வேலைக்கார சாம். இன்னைக்கு எனக்கு சுவையான ஒரு உணவு கிடைச்சிருச்சு. ரொம்ப நாளா இந்த பொண்ணோட மாமிசத்தை சாப்பிட்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
உனக்கு என்னோட டீல் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு. கிராஜுவேஷன் எக்ஸாம்ஸோட கொஷின் பேப்பர் உனக்கு கிடைச்சிரும். அந்த கவலை உனக்கு வேண்டாம். இதே மாதிரி சுவையான உணவை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டாரு.
இரு, நான் பிரியங்கா கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ என்ன நினச்சிட்டு இருந்த பிரியங்கா? நான் உண்மையாக உன்னை லவ் பண்ணுறேனா? <laughs> இதை யோசிச்சாலே எனக்கு சிரிப்பு வருது. காலினி, நீ இப்போ இவ்வளோ தாராளமாக சாப்பிடலாம்.
காளினி பிரியங்காவோட மொத்த உடம்பையும் சாப்பிட்டுடுச்சு. அவளுடைய தலை அப்புறம் விரல்களை விட்டுடுச்சு. ரெண்டு நாளைக்கு அப்புறம் போலீஸ்க்கு அவளோட பிணம் கிடச்சிது. காலங்காத்தால சாம் எழுந்து டிவியை போட்டுட்டு நியூஸ் சேனலை பார்த்தான்.
இந்த மாசத்துல மூணாவதாக நடக்கிற சம்பவம் இது. இதே இடத்துல மறுபடியும் யாரோட தலையும் அப்புறம் விரல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
இந்த செய்தியை நியூஸ்ல அவன் பார்த்ததும் அவன் மறுபடியும் காலினிக்கு ஒரு குரல் கொடுத்தான்.
காலினி,
காலினி அந்த இடத்துக்கு வந்தா. அப்புறம் கேட்டா, என்ன ஆச்சு சாம், எதுக்காக கத்தின?
நான் உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்கிறது, உனக்கு தலையையும் விரல்களையும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா அதை எங்கேயாவது ஒளிச்சு வைக்கலாம்ல. போலீஸுக்கு மூணு பேரோட உறுப்புகளும் கிடைச்சிருக்கு.
பரவாயில்ல இருக்கட்டும், புதுசாக கிடைக்கிற உணவை நான் முழுசா சாப்பிட்டுடுறேன். அவனோட தலையும் தப்பிக்காது, அப்புறம் விரலும் இருக்காது. இன்னொரு பக்கம் பிரியங்காவோட வீட்டில் ஒரே சோகமான சூழ்நிலை. பிரியங்காவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அழுது அழுது அவங்களோட நிலைமையே மோசமாயிடுச்சு.
என்னோட பொண்ணு, என்னோட ஒரே ஒரு பொண்ணு, அவளை யாரோ ஒருத்தர் ரொம்பவே மோசமாக கொன்னு இருக்கான்.
யார் இந்த கொடுமையை செஞ்சாங்களோ அவங்க அழிஞ்சு படுவாங்க. இது என்னோட சத்தியம்.
நம்ம அந்த கொலைகாரனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
எனக்கு ஒரு சாமியார தெரியும். அவரு இந்த கொடுமையை செஞ்சது யாருன்னு கண்டிப்பா சொல்லுவாரு. இந்த கொலை நடந்ததை பார்த்தா இது நிச்சயமா ஒரு மனிதன் செஞ்சிருக்கவே முடியாது. பிரியங்காவோட அப்பா அம்மா காட்டுல அந்த சாமியாரை பார்க்க போனாங்க.
பிரியங்காவோட அப்பா அம்மா அந்த சாமியார் கிட்ட சொன்னாங்க, சாமி, நாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மகளே, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த காலனியால தான். காலனியா? சாமி, எங்களுக்கு எதுவும் புரியலையே. உங்களோட மகளை கொன்னது ஒரு மனுஷன் கிடையாது, அது ஒரு பேய். இருந்தாலும் உங்கள் மகளை கொல்றதுக்கு அது ஒரு மனுஷனோட உதவியை தான் அடைஞ்சிருக்கும்.
இந்த காலினி பிசாசுங்கிறது யாரு? அப்புறம் அவளுக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்ன சம்பந்தம்?
அந்த பேய் ஏதோ ஒரு மனுஷன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கு. சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காலனி, அதாவது மனுஷங்களை சாப்பிட்ற அந்த பேய், அதோட வேட்டையை தேடிட்டு இருந்துச்சு. அப்போதான் அவளுக்கு அந்த மனுஷன் கிடைச்சான். அப்புறம் காலனி அவனை பிடிச்சிக்கிச்சு.
இன்னைக்கு நான் உன்னுடைய மரணமா வந்திருக்கேன். கடைசியா ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, அதுக்கப்புறமா உன்னை நான் சாப்பிட்டுடுவேன்.
சரி, நீ முதல்ல என்னோட காலை வெட்டி சாப்பிடு, அதுக்கப்புறம் என் கையை வெட்டிக்கோ.
நீ சாக போறவன், ஆனா உன்னோட முகத்துல கொஞ்சம் கூட பயத்தை காணோம்.
ஆமாம், உயிரோடு இருந்து மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லையே. நீ ஏ பாரு, நீ என்ன சாப்பிடுவ, அதுக்கப்புறம் மறுபடியும் உனக்கு பசிக்கும், அப்புறம் மறுபடியும் யாரையாவது சாப்பிடுவ. இதே மாதிரி தானே நடக்க போகுது. அப்புறம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்புறம் உன்னால் ஒரு ராத்திரி மட்டும்தான் வேட்டையாட முடியுமாமே. ஆனால் நீ ராத்திரி பகல்னு சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஆனால் வேட்டையாடுறதுக்கான சக்தி உனக்கு ராத்திரியில் மட்டும்தான் கிடைக்கும். ராத்திரியில் யாராவது கிடைச்சா உனக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்லைன்னா அதையும் மறக்க வேண்டியது தான்.
நீ தான் முதல் மனுஷன் என்கிட்ட இந்த மாதிரி பேசுறது.
உன்னை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். எனக்கு உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. உன்னோட விருப்பப்படி கூட உன்னால் சாப்பிட முடியாது. நீ என்ன இப்படி ஒரு போரான வாழ்க்கை வாழ்கிற? நான் உன்கிட்ட ஒரு டீலிங் போடுறேன். நான் உனக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடை கொண்டு வந்து தரேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீ எனக்காக வேலை செஞ்சாகணும். அந்த நாளைக்கு அப்புறமா அந்த காலனி பேய் அந்த மனுஷன் கூட வாழ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த மனுஷனும் காலனிக்கு அவளோட மனசுக்கு பிடிச்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறான். அதுக்கு பதிலாக காலனி அவனோட சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செய்கிறா. அந்த மனுஷன் யாராக இருந்தாலும் அவன் புத்திசாலி தான். அவன் காலனியோட ஒரு விஷயத்தை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். அவளை பார்த்து யார் பயப்படுறாங்களோ அவளை மட்டும்தான் அவள் சாப்பிட்றா. பயப்படாதவங்களை அவளால் எதுவுமே பண்ண முடியாது.
சாமி, அந்த பிசாச எப்படி பிடிக்கிறது? எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க பொண்ணுக்கு என்ன கொடுமை நடந்ததோ அந்த கொடுமை வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. அந்த சாமியார் பிரியங்காவோட அப்பா அம்மாவுக்கு அந்த பிசாசை பிடிக்கிறதுக்கான வழியை சொன்னாரு.
சாம் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி போகும்போது அப்பதான் பாதி வழியில காளினி சாம் கிட்ட சொல்லுச்சு, இந்த மனசை இழுக்கிற வாசம் என்ன இது? அது என் மூக்க தொலைச்சிக்கிட்டு இருக்கு. அது என்ன கூப்பிடுது. சாம், நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்.
சரி, நான் எதுக்காக உன்னை தடுக்க போகிறேன்?
காளினி அந்த வாசனையை பின்தொடர்ந்து போச்சு. அப்புறம் அது அதே இடத்துக்கு போச்சு. எந்த இடத்துல அது பிரியங்காவை கொண்டுச்சோ அந்த இடத்துக்கு. காளினி அந்த இடத்துக்கு போனதும் அங்க நெருப்பு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்ததை அது பார்த்தது. அங்க ஒரு கோழி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. என்ன இது? காளினி எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த கோழியை சாப்பிட்டதும் அதோட பலம் அதோட உடம்ப விட்டு போயிடுச்சு. பிரியங்காவோட அப்பா அம்மா கையில ஒரு பானையை எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க,
அப்படின்னா நீதானா என்னோட மகளை அவ்வளோ பயங்கரமாக கொன்னது? நீதானா?
உன்னால என்னை பார்க்க முடியுதா? யாரு மேல நான் ஆசைப்படுறேனோ அவங்க கண்ணுக்கு தான் நான் தெரிவேன். போகட்டும் விடு, இது எனக்கு தான் லாபம். ஒரு கோழியோட ரெண்டு மனிதர்கள் எனக்கு இலவசம். அது என்னன்னு பார்க்கலாம் காலினி. இன்னைக்கு இந்த உலகத்துல உனக்கு கடைசி நாள். பிரியங்காவோட அம்மா அந்த பானையை திறந்ததுமே காலினி அதுக்குள்ள போய் அடங்கிட்டா.
எப்படியோ கடைசியாக நாம் அந்த பேயை கைது பண்ணிட்டோம். நமக்கு வந்த நிலைமை வேற யாருக்குமே அவங்க வாழ்க்கையில் வரவே கூடாது.
பிரியங்காவோட அப்பா அந்த பானையை எடுத்துக்கிட்டு போய் ஒரு காட்டுல மண்ணில் புதைச்சிட்டாரு. சில நாட்களுக்கு அப்புறம் சாம் காட்டுக்கு போனான். அந்த பானையை வெளியே எடுத்தான். அப்புறம் காலினி பானைக்குள்ள இருந்து என்ன சொன்னான்னா, சாம், இது நீதானா? என்ன இந்த பானையை விட்டு வெளியேடு. எனக்கு சில கணக்கை முடிக்க வேண்டியிருக்கு.
எனக்கு நன்றி சொல்லு. நான் அன்னைக்கு உன்னை பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்தேன். நான் உன்னை கண்டிப்பாக வெளியே எடுத்துடுறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். நீ எப்போவுமே என் கூடவே இருந்துக்கிட்டு நான் சொல்கிற எல்லாத்தையுமே செய்யணும்.
வாக்கு கொடுத்துட்டேன். ஆனா முதல்ல போய் அந்த சாமியாரோட கதையை முடிக்கணும். சாம் பானையிலிருந்து காலினிய விடுதலை செஞ்சான். <laughs>